மதுரை வீரன் தமிழ்நாட்டின் பாரம்பரிய வீர புருஷர். மதுரை வீரனை அனைத்து மக்களும் குல தெய்வமாக வழிபடுகின்றனர். உங்களுக்கும் மதுரை வீரனை பிடிக்கும் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிறுவயதிலேயே குதிரை சவாரி, வாள்வீச்சு போன்ற கலைகளில் தேர்ச்சி பெற்று நீதிமானாக வளர்ந்தார். அவருடைய வீரம், நேர்மை, மக்களுக்கு நீதி அளித்தது காரணமாக மக்கள் அனைவரும் அவரை விரும்பினார்கள். கள்ளர் இனப்பெண்ணான வெள்ளையம்மாள் மதுரை வீரனின் வீரத்தைக் கண்டு அவர் மேல் காதல் கொண்டு அவரை திருமணம் செய்தாள். மதுரை வீரனை சூழ்ச்சியால் தான் கொல்ல வேண்டும் என்று மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்குள் பிடித்து அவரை கொலை செய்து விடுகின்றனர். நடந்த அநியாயத்தை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத மீனாட்சி அம்மன் நேரடியாக தரிசனம் வழங்கி மதுரையை அழிக்க முற்பட்டாள். மதுரை வீரன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி அவரை ஆட்கொண்டு கிழக்கு கோபுர வாசலில் கம்பத்தடி வீரனாக வைத்துக் கொண்டாள். முதல் பூஜையானது மதுரை வீரனுக்கு நடந்த பின்னரே மீனாட்சி அம்மனுக்கு பூஜை நடைபெறும். மதுரை வீரன் மாறு கால் மாறு கை வாங்கப்பட்டதை அறிந்த அவரது படை மதுரையை தும்சம் செய்தது. அவர்களிடம் மதுரை வீரன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி அவர்கள் போரை கைவிட்டனர் என்பது மதுரை வீரன் வரலாறு. அவர் இறந்த பின்னும் அவரை மக்கள் நினைத்து வழிபடுகின்றனர். இன்று வரை மதுரை வீரர் பல இடங்களில் காவல் கடவுளாக வழிபடப்படுகிறார்.